आसीनाः प्रीत्यर्थं पठ्यते श्रीदं பஞ்சாங்கம் வாக்கிய ஜன்மயா. அத்ய உதயேதி ஸ்ரவணமார்த்தாண்ட மண்டலோதயாதிபரிச்சாந்திர சௌரமானேன பிரபவாதி ஜெயநாம சம்வத்சரம் பங்குனி மாசம் இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி முப்பத்தாறு பதினஞ்சு சுவாமி இன்னைக்கு மூலம் ஐம்பத்தாறு பத்து சுவாமி இன்னைக்கு பெரியான் நாமயோகம் நவம் பதினாலு முப்பத்தி மூணு சுவாமி இன்னைக்கு கரஜீவகரணம் அஞ்சும் இருபத்தஞ்சு சுவாமி இன்னைக்கு இன்னைய தினம் தியாத்திய பிரவேசம் பதினாறும் நாற்பத்தெட்டு சுவாமி இன்னைக்கு நாளைய தினம் பங்குனி மாசம் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை சப்தமி முப்பதும் ஐம்பத்தொன்னு சுவாமி நாளைக்கு புராணம் ஐம்பத்தாறும் ஒன்பது சுவாமி நாளைக்கு பிரித்தியான் நாமயோகம் ஒன்பதும் இருபத்தஞ்சு சுவாமி நாளைக்கு பத்ரவாகரணம் ரெண்டும் முப்பத்தி மூணுக்கு மேல் பவகரணம் இருபத்தெட்டும் பதினெட்டு சுவாமி நாளைக்கு திய தினம் தியாஜ்ய பிரவேசம் பத்தொன்பதும் இருபத்தொன்னு சுவாமி நாளைக்கு இன்னைய தினம் பங்குனி மாசம் இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி முப்பத்தாறும் பதினஞ்சு சுவாமி என்னைக்கு மூலம் ஐம்பத்தாறு பத்து சுவாமி என்னைக்கு வரியா நாமயோகம் பதினாலு முப்பத்தி மூணு சுவாமி என்னைக்கு கரஜீவகரணம் அஞ்சும் இருபத்தஞ்சு சுவாமி என்னைக்கு இன்னைய தினம் தியாஜ்ய பிரவேசம் பதினாறு நாற்பத்தி எட்டு சுவாமி என்னைக்கு ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகீஷாः கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம் லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து.